அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் புயல் கரையை கடந்தாலும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டன. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தித்வா புயல் நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் புயல் கரையை கடந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் அதே இடத்தில் நீடித்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னைக்கு அருகில் நீடித்து வருவதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமுதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது மேலும் பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னைக்கு கிழக்கே மற்றும் தென்கிழக்கு திசையில் வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் மேலும் இது மெதுவாக நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் குறிப்பாக நாளை காலை அல்லது நாளை மாலைக்குள் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்களும் தமிழகத்தில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்ததன் காரணமாக குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல அதாவது டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை இந்த புயலை விட அடுத்து வரக்கூடிய புயல் தான் மீண்டும் தமிழகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் அதிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை பல்வேறு இடங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மேகமூட்டங்கள் மீண்டும் சூழ்ந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். புயல் கரையை கடந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது அதே இடத்தில் நீடித்து வருவதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட இடங்கள் கனமுதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடலோரம் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக அறிவிக்கப்பட்டு வந்தனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். கடந்த ஆறு முதல் ஏழு நாட்களாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாமல் இருப்பதன் காரணமாக அவர்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு தங்க வைத்து வருவதாகவும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டு வந்தனர். குறிப்பாக தமிழகத்தில் ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு இடங்கள் மீண்டும் மழையின் தாக்கம் சூழ்ந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த ஐந்து முதல் ஆறு நாட்கள் மழையின் தாக்கம் கண்டிப்பாக நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.